இந்த அகழி முழுவதுமே பனை விதைகள் போட்டிருக்கிறீங்க இல்லைங்க சார்?
ஆமாம், ஆயிரம் விதைகள் போட்டு.
ஆயிரம் விதைகள் போட்டிருக்கிறீங்க.
இது பூங்கார் கஞ்சினே.
என்ன என்ன கஞ்சிங்க சார்?
பூங்கார்
பூங்காருங்கிற அரிசியா? அந்த அரிசியில் செஞ்ச சாப்பாடு.
ஆ அரிசி. இது வந்து இந்த கர்ப்பமாக இருக்காங்களே பெண்கள், பர்டிகுலராக வந்து அவங்களுக்கான அரிசின்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
அதாவது பால் சுரக்காமல் இருக்கிறது, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள், இவங்களுக்கு வந்து இந்த அரிசி வந்து ரொம்ப நல்லது.
ம். இது கூழ் மாதிரி இருக்குது சார்.
ஆ இதா ஆ இது ஒரு சிவப்பு அரிசி.
சிகப்பரிசி தானே இது? ஆ. இந்த அரிசி பேர் வந்து பூங்காரா சார்?
பூங்கார் பூங்கார் இன்னொரு பேரு பூவையார்.
பூங்கார்.
பூவையார். ஆ பூவையார்னா அந்த பெண்களில் குறிக்கிறதுனால இதோட பூவையார்னு ஒரு பேர் உண்டு.
பூவையார். ஓ.
சுகப்பிரசவம். சுகப்பிரசவத்துக்கு, பால் சுரக்கிறதுக்கு, பெண்கள் சார்ந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது தீர்க்கும்.
ஆ ஆ ஆ
எல்லாரும் சாப்பிடலாம். பர்டிகுலர் அந்த டைம்ல உள்ள பெண்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஆ
நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும்.
ஆ.
நீங்கள் சாப்பிடுங்க.
இதில் என்னங்க சார் தாளிப்பு மாதிரிலாம் போட்டிருக்குதா?
எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆ.
ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு போட்டிருக்கு, ஒரு பத்து பல்லு வந்து பூண்டு போட்டிருக்கு, கொஞ்சம் போல கருவேப்பிலை மட்டும் போட்டு இதை என்ன செய்யணும்னா நைட்டு ஊற வச்சிடணும்.
ம் ம்
இது எவ்வளோன்னா ஒரு சின்ன கிளாஸ் தான் இப்போ ஊற வச்சது.
ம்
இந்த அளவுக்கு இந்த வீட்லேயும் இருக்குது.
ம்
ஒரு கிளாஸ் அளவுக்கு இவ்வளோ கஞ்சி வந்துடும்.
ம்
ஊற வச்சுட்டு காலையில் அந்த ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அதோடய மிக்சியில் இல்லைன்னா அம்மியில் போட்டு ஒரு அரை மட்டும் அரைச்சிட்டு அப்படியே தண்ணியை கொஞ்சம் போல கொதிக்க வைக்கணும்.
ம்
கொதிக்க வச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது ரெடி ஆயிடும்.
ம்.
எளிமையாகவும் ரெடி ஆயிடும்.
இப்போ நீங்கள் வந்து உங்களோட விவசாய காடுகளில் இந்த சாப்பாடு தான் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் இதை இதை தான் இந்த மாதிரி கஞ்சியில் எடுத்துக்கிறது, மரபு சார்ந்த அரிசியில்.
ஆ, இப்போ இப்போ இது இப்போ இது இதுக்கும் மற்ற நீங்கள் நார்மலான அரிசி கஞ்சிக்கும் எப்படி சார், என்ன சார் வித்தியாசம் இருக்கும்?
ஒன்று சுவை. இப்போ இருக்கக்கூடிய எதுலேயுமே வந்து சுவைன்னு ஒன்று கிடையாது. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, வயிறு சீக்கிரமா நிறைஞ்சிருது, சுவைன்னு எதுலையுமே கிடையாது. அதே மாதிரி அந்த மனம், ஒவ்வொரு அரிசிக்குமே ஒவ்வொரு மனம் உண்டு. இப்போ வாசனை சீரக சம்பானே ஒரு அரிசி உண்டு. பர்டிகுலராக வந்து இப்போ எதுக்காக அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னா பிரியாணி கிண்டுறதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்துறாங்க.
ம்
அது நம்ம எதுக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம் சீக்கிரமா உணவு எடுத்துக்காது. அப்போ கொஞ்சம் வாசமாக இருக்கக்கூடிய பொருளை கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமா உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு முன்னாடி காலத்தில் வந்து சின்னதாக கஞ்சி வச்சு அதை தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வாசனை உண்டு. மாப்பிள்ளை சம்பான்னு ஒன்று இருக்குது, அது ஆண்களுக்கான அரிசி. கல்யாணம் பண்ணக்கூடிய ஆண்கள் வந்து அதை விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கு, வெயில் காலத்துக்கு எதை சாப்பிடணும், மழை காலத்துக்கு எதை சாப்பிடணும், குளிர் காலத்துக்கு எதை சாப்பிடணும், பெண்கள் எதை சாப்பிடணும், குழந்தைகள் எதை சாப்பிடணும் அப்படின்னு வகைப்படுத்தி சாப்பிட்டுருந்தோம்.
ஆ. ம்.
இப்போ நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அது என்ன பொன்னி, அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அந்த பொன்னியை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அரிசிங்கிற பேர்ல.
ஆ. இப்போ இதை இந்த இதே அரிசி வந்து இந்த கூழ் மாதிரி இல்லாமல் வெறும் சாதம் மாதிரியும் நீங்கள் வடித்து சாப்பிட சிகப்பாக தான் இருக்கணுங்க.
வடிச்சு சாப்பிட்றோம், வடிச்சு சாப்பிட்றோம். ஆமாம், செவப்பாக இருக்கும்.
ஆ.
சாதமாக சாப்பிடும்போது கொஞ்சம் எடுத்துக்கிறதுக்கு புதுசாக நம்ம, ஏன்னா அண்ணா அது பழக்கத்துக்கு வரல இல்லை, அதனால புதுசாக இருக்கிறனால இதாக இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி எடுக்கும்போது எளிமையாக எடுத்து
ஆ. இதுக்கு வேற கூட்டு எதுவும் கொண்டு வரலையா சார்?
ஊறுகாய் வச்சு.
ஊறுகாவா?
ஆமாம்,
ஆ சரி.
சாப்பிடுங்க.
ம், சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
உங்களுக்கு
நீங்கள் சாப்பிடுங்கண்ணா. ஆனால் எனக்கு இவ்வளோ வேணாம், நான் சும்மா டேஸ்ட் மட்டும் பார்க்குறேன்.
இப்போ பிரதானமாக வந்து கருப்பு கோணின்னு ஒரு அரிசி எல்லாத்துக்கும் தெரிய வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நிறைய சுகர் பேஷண்ட் இருக்கனால ஒயிட் கலராக எதையும் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறனால கருப்பு கோணி மட்டும் சாப்பிட்றாங்க. அந்த மக்களுமே வந்து இந்த பூங்காரெல்லாம் எடுத்துக்கணும், பூங்கார் எடுத்துக்கணும், மாப்பிள சம்பா எடுத்துக்கணும்.
ஆ. ம்.
இங்கே நம்ம இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலிங்கிறனால நெல்லையப்பர்னு ஒரு அரிசி இருக்கு.
ஓ சரிங்கண்ணா.
இது வந்து அம்பாசமுத்திரத்தில் ஒரு அம்மாட்ட இருக்கு.
ஆ.
எளிமையாக விவசாயிட்டே இருக்கு இதெல்லாம்.
ஆ. ஆ.
இது வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த அரிசி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி இப்போ நெல்லையப்பர்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பாடு கொஞ்சம் அந்த பழைய சாப்பாடுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நின்று சாப்பிட முடியும்.
ஆ. ஆ.
அறுபதாம் குருவைன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது வந்து பொன்னி அளவுக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும் அறுபதாம் குருவையெல்லாம்.
ம். ம்.
அதான ராகி கூழ் மாதிரி தான் தெரியுது என்னங்கண்ணா?
பார்க்க அப்படி தான் தெரியும்.
தெரியுது. ஆ.
சுவை வந்து நல்லா இருக்கும்.
ம்.
பிரதானமாக இந்த மாதிரி உணவை எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம அந்த பாரம்பரிய உணவை தான் தேட ஆரம்பிப்போம்.
ம். ம்.
அப்படின்னா தான் சிறுதானியங்கள் புழக்கத்துக்கு வரும்.
ஆ.
நீங்கள் உடனே போய் சிறுதானியத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஜீரணம் வந்து சீக்கிரம் ஆகாது, அதனால அதை தவிர்ப்பாங்க.
ம். ஆ.
இந்த மாதிரி நம்ம அரிசியவே வந்து நம்ம உணவுல கொஞ்சம் கொஞ்சமாக மரபு அரிசிகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாரம்பரிய உணவுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஆ.
அதில் மெயினாக வந்து இந்த மாதிரி பூண்டு சேர்க்கறது, மிளகு சேர்க்கறது, சீரகம் சேர்க்கறது, இது பிடிக்காட்டாலும் அந்த சுவையை கொஞ்சம் மேலே காட்டுறதுனால அதீத சுவை அது கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
கூட்டி. ஆ. ஆ.
இப்படி தான் உணவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வேண்டியிருக்கு.
ம். தாங்கணுண்ணே.
நல்ல பசி தான். இந்த மாதிரி காடுகள்லாம் வரும்போது இந்த மாதிரி பாரம்பரிய உணவு வச்சுருந்தா தான் அந்த கடினமான வேலையை செய்ய முடியும்.
ஆ.
ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மணி வரைக்கும் இங்கே தான் கிடக்கணும்.
ஆ.
அதனால இந்த பசி தாங்குது.
ஆ.
இதில் தோசை இட்லியும் போட்டுக்கலாம்.
ஓ! சரி.
இந்த மாதிரி அரிசியில் கொஞ்சம் தோசை இட்லி போட்டோம்னா அதோட சுவை மனம் வேற மாதிரி இருக்கும்.
ஆ.